ஓசூர் அருகே தென்னந்தோப்பில் டிஜே நடன நிகழ்ச்சி மற்றும் இரவு நேர ரேவ் பார்ட்டிக்கு போதைப் பொருட்கள் சப்ளை செய்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குத்தகைக்கு தென்னந்தோப்பை எடுத்து போதை பார்ட்டி நடத்திய கும்பல் கூண்டோடு சிக்கியது எப்படி?
ஓசூர் அருகே தமிழக கர்நாடக எல்லையான கக்கனூர் சோதனைச் சாவடியில் கடந்த 24ஆம் தேதி பேரிகை போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். கர்நாடக மாநிலத்தில் இருந்து தமிழகம் நோக்கி வந்த கார்களை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். அப்போது அதிவேகத்தில் வந்த 2 கார்கள் நிற்காமல் மின்னல் வேகத்தில் போலீசாரை கடந்து சென்றுள்ளது. சுதாரித்து கொண்ட போலீசார் அந்த 2 கார்களையும் விடாமல் துரத்திச் சென்றனர். வேகமாகச் சென்ற கார்கள் பேரிகை அருகே முதுகுறிக்கி கிராமத்தின் அருகில் உள்ள தென்னந்தோப்பிற்குள் நுழைந்தது. தென்னந்தோப்பிற்குள் நுழைந்த போலீசாருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு டிஜே சவுண்டுடன் இரவு நேர நடன நிகழ்ச்சி களை கட்டி கொண்டிருந்தது. நடன நிகழ்ச்சியில் அரை நிர்வாணத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் போதையில் காதை கிழிக்கும் சப்தத்திற்கு நடுவே தலை தெறிக்க நடனமாடிக் கொண்டிருந்தனர். கல்லூரி மாணவர்கள், மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்ட இந்த ரேவ் பார்ட்டிக்காக தென்னந்தோப்பிற்குள் மின் ஒளி அமைக்கப்பட்டு டூரிங் டென்ட்டுகள் போடப்பட்டிருந்தன. ஆங்காங்கே விலை உயர்ந்த மதுபான பாட்டில்கள், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்கள், சிப்ஸ் பாக்கெட்டுகள் சிதறி கிடந்தன. இதையடுத்து காரில் வந்த 3 பேரையும் சுற்றி வளைத்த போலீசார் அவர்களை பிடித்து விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. பிடிபட்டவர்கள் பெங்களூரு ஜேபி நகரைச் சேர்ந்த 36 வயதான பாலாஜி, பீகாரைச் சேர்ந்த 42 வயதான ரஜினிஷ் குமார் மற்றும் கோவையைச் சேர்ந்த 47 வயதான லாரன்ஸ் காமிலோ என்பது தெரிய வந்தது. அவர்கள் வந்த காரை சோதனை செய்தபோது அதில் உயர் ரக கர்நாடக மதுபானங்கள் இருப்பது தெரிய வந்தது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய 2 கார்களையும் பறிமுதல் செய்தனர். போலீசாரின் தொடர் விசாரணையில் அந்த தென்னந்தோப்பு தட்டன்னப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பக்தவச்சலம் என்பவருக்கு சொந்தமானது என தெரிய வந்தது. சுமார் 4 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த நிலத்தை பெங்களூருவைச் சேர்ந்த பாலாஜிக்கு 2 லட்சம் ரூபாய் வருடாந்திர குத்தகைக்கு விட்டுள்ளார். அந்த தோப்பில் பண்ணை வீடு அமைப்பதாக கூறிய பாலாஜி தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து கடந்த 3 மாதங்களாக ஆரண்யா ஈகோ வில்லேஜ் மூவ்மெண்ட் என்ற பெயரில் இரவு நடன நிகழ்ச்சி நடத்தி வந்தது தெரியவந்துள்ளது. இவர்கள் வாட்ஸ்அப் குரூப் அமைத்து அதன் மூலம் இரவு போதை பார்ட்டிக்கு அழைப்பு விடுத்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து டிஜே பார்ட்டியில் போதையில் இருந்த நபர்களை பிடித்து போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.